சிக்கனை வச்சு நிறைய வெரைட்டிஸ் செய்வோம். அதில் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒன்று சிக்கன் ரசம். இது பார்த்திங்கன்னா எங்கள் பசங்களுக்கு வந்து ரொம்பவுமே ஃபேவரெட்டு. ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து மிளகு எடுத்திருக்கேன், 2 ஸ்பூனு வந்து சீரகம் எடுத்திருக்கேன், 2 வந்து இஞ்சி அந்த துண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பூண்டு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து அது கூடவே வந்து ஒரு 8 சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தனியாகவும் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா அதையும் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த ரசத்துக்கு இல்லை, நார்மல் நம்ம புளி ரசம் வைக்கும் போதுமே பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா போட்டு அரைச்சி அதுக்கப்புறமா ரசம் செஞ்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு குக்கரில் வந்து கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வந்து 2 காஞ்ச மிளகாய் அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த வந்து விழுதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைச்சிருக்கேன் நான். பார்த்திங்கன்னா பல்ஸ் மோட்லேயே வச்சு ரசத்துக்குன்னா இன்னுமே வந்து கொரகொரப்பாக அரைப்பாங்க. இந்த ரசத்துக்கு வந்து கொஞ்சம் மீடியமாக அரைச்சிக்கலாம். இது மாதிரி அரைச்ச அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்குமே நம்ம வந்து வறுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் வந்து நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து அப்படியே வதக்கலாம் அந்த எண்ணெயில். அதுக்குள்ளேயே வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன சைஸு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கொஞ்சம் மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சிக்கன் சேர்க்கறதால வந்து மிளகாய் தூள் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். ரசத்தில் வந்து மிளகாய் தூள் சேர்க்க மாட்டாங்க. இப்போ நம்ம சிக்கன் ரசம்ன்றதால வந்து மிளகாய் தூளை சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தான். அதுக்கப்புறமா நல்லா க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனையும் சேர்த்துக்கிறேன். சிக்கன் எப்போவுமே வாங்கிட்டு வந்தோம்னா இந்த மாதிரி தான் நான் செய்வேன். இது பார்த்திங்கன்னா நம்ம கால், கிட்னி, ஈரல், அதுக்கப்புறமா எலும்பு பீஸ் எல்லாமே வந்து இது மாதிரி ரசம் வச்சுடுவேன். ப்ரெஸ்ட் பீஸு, அதுக்கப்புறமா லெக் பீஸு அது எல்லாமே பார்த்திங்கன்னா சிக்கன் 65க்கு கலந்து வச்சுடுவேன் பசங்களுக்காக. இப்போது நம்ம இந்த சிக்கன் ரசத்துக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். சிக்கன் பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்குமே வேகட்டும். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு 2 தக்காளியை வந்து அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாகவே அரைச்சிக்கிறேன். அந்த தக்காளியும் இதோட சேர்த்துட்டு சிக்கன் கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு அந்த பச்சை தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்குமே நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம்.
இது பார்த்திங்கன்னா சிக்கன் கடை, எங்களுக்கு தெரிஞ்ச கடை தான். எப்போலேருந்தோ நாங்கள் அந்த கடையில் தான் வாங்குறது. அதனால வந்து இந்த கால் அது எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே போட்டுருவார். ஈரல், கிட்னி ஏதாவது இருந்துச்சுன்னா ஃப்ரீயாகவே போட்டுருவார். 1 கிலோ சிக்கன் வாங்கினோன்னா இது எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். அது எல்லாமே வந்து தனியாக இது மாதிரி தான் செய்யறது எப்போவுமே வந்து. இப்போ கொஞ்சமாக வந்து நல்லா தண்ணி விட்டுருச்சு பாருங்கள். சிக்கன்லேயும் தண்ணி நல்லா விட்டுருக்கு. இது கூடவே வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கன் வந்து ஒரு 50% வெந்திருக்கும். இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே வந்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணியும் வந்து பச்சை தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ உப்பு அது எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட்டிங்கனாலே போதும். சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 2 விசில் விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா மூடி திறந்து பார்த்துடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு சிக்கன் ரசம் நல்லா ரெடி ஆயிருக்கு. மேலே வந்து கார்னிஷ்க்கு கொஞ்சம் கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க. அன்றைக்கி வந்து கொத்தமல்லி இல்லை, புதினா தான் இருந்தது, அதை தான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சூப்பராக சிக்கன் ரசம் ரெடி ஆயிருக்கு. இந்த சிக்கன் ரசம் எவ்வளோ செஞ்சாலும் டக்குன்னு காலி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.